ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 18.03.2024 சேலம் குரங்குசாவடி பகுதியில் சுமார் 183 நபர்களுக்கு தக்காளி சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி டி அமராவதி அம்மாள், திரு ALT Rathinavel R Gowri, Thiru ALT Sethurajan S Ramamani, Thiru R Raman late R Vijaya மற்றும் பேரன் பேத்திகள் அழகாபுரம் சேலம். நினைவில் வாழும் திரு AL Thangavel ex MLA அவர்களின் 16வது ஆண்டு நினைவு நாள் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு VL Venkatabala 9626245455. நன்றி, வணக்கம்.